வெற்றிகரமான சத்தியம், தீர்க்க தரிசன வரம், ஆகஸ்ட் பத்தொன்பது. உயிருள்ள ஒரு பாரம்பரியம். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். எண்ணாகமம் பன்னிரண்டு ஆறு. எழுபது வருடத்தில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான தரிசனங்களை எலன் ஒயிட் கண்டிருக்கிறார். சுமார் இரண்டரை கோடி வார்த்தைகளை எழுதியிருக்கிறார். மூன்றாம் வகுப்பிலேயே பள்ளி படிப்பை நிறுத்திய ஒருவர் இவ்வளவு அதிகமாக எழுதினது ஆச்சரியம்தான். அவர் எழுதிய கிறிஸ்துவிடம் செல்லும் வழி என்கிற புத்தகம் நூற்றி இருபத்தி ஐந்து வருடங்களாக அச்சிடப்பட்டு வருகிறது. நூற்றி அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் அச்சிடப்பட்டுள்ளது. லட்சக்கணக்கானோரை எட்டியுள்ளது. உடல் நலம், கல்வி, இச்சையடக்கம், வேலை, குடும்பம் உட்பட பல்வேறு தலைப்புகளில் அவர் எழுதியிருக்கிறார். அவை ஒவ்வொன்றுமே தனித்துவமானவை. ஒவ்வொரு தலைப்பும் சம்பந்தமாக எலன் ஒயிட் எழுதியுள்ள ஒவ்வொன்றும் விஞ்ஞான ஆராய்ச்சியாலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. உடற்பயிற்சி, ஓய்வு, தேவனிலான நம்பிக்கை ஆகியவற்றோடும் கூட தாவர உணவு பழக்கமும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழியாக இருப்பதை இப்போது அறிந்திருக்கிறோம். எடுத்துக்காட்டாக, முதியோர் இதய நோயியல் மே இரண்டாயிரத்தி பதினேழு பத்திரிகையில் தாவர உணவு பழக்கங்கள் இரண்டாம் வகை நீரிழிவு நோயை தடுப்பதில் பயன்மிக்க கருவிகளாக உள்ளன என்று சொல்லப்படுகிறது. மிதமான மது பழக்க பயன்பாடும் கூட தீங்கு விளைவிப்பதாக அறிவியல் உறுதிப்படுத்தியுள்ளது. எடுத்துக்காட்டாக, பிரிட்டிஷ் மருத்துவ பத்திரிகை ஜூன் இரண்டாயிரத்தி பதினேழு மிதமான மது பழக்கமானது மூளையில் பாதகமான விளைவுகளையும் அறிவாற்றலில் வீழ்ச்சியையும் ஏற்படுத்துகிறது என்று சொல்லுகிறது. எலன் ஒயிட்டின் எழுத்துக்கள் வேதாகமத்துக்கு பதிலாக எழுதப்பட்டவை அல்ல. மாறாக தன்னுடைய பணி வேதாகமம் என்னும் பெரிய வெளிச்சத்திற்கு மக்களை வழிநடத்துகிற ஒரு சிறிய வெளிச்சம் என்று அவர் சொல்லுகிறார். அவ்வாறே நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அது தன் பணியை செய்து வருகிறது. அவருடைய படைப்புகளை வாசித்து ஆராய்ந்தறிகிற பலர் கிறிஸ்துவிலும் வேதாகமத்திலும் விசுவாசம் வைக்க வழிநடத்தப்பட்டுள்ளனர். உண்மையாகவே அவர் உங்கள் மத்தியில் ஓர் தீர்க்கதரிசி. செயலில் காட்டுங்கள். கிறிஸ்துவுக்கான படிகளை படித்து அதன் செய்தியை பற்றி சிந்திக்கவும். பின்னர் நம்பிக்கையை தேடும் ஒருவருக்கு ஒரு பிரதியை கொடுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு தானியேல் பத்து எட்டு, அப்போஸ்தலர் பத்து பதினொன்று, அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு பதினேழு பதினெட்டு வசனங்கள். ஆமேன்.